சொல்லுச்சா இன்னைக்கு சிலுக்கு கேள்விப்பட்டேன். ஆமா ஆமா. சிலுக்கு லவ், சிலுக்கும் லவ் you சொல்லுச்சு. இங்க பாரு பிரவீனா, பிரவீன் பிரவீனும் வந்து நவீன், சாரி, நவீனும் வந்து லவ் you சொல்லியிருக்காங்க மாமாக்கு. நீ சொல்லலையா நைனா பாய்? நீங்க சொல்லலையா? என்எம்கே அண்ணா, அச்சச்சோ, பாச மலர பாச மலைகளை கொட்டுறீங்களே. நீ அடி வாங்க போற மின்னுமா, தேவையில்லாம போய் வெள்ளச்சியை சீண்டிட்டு இருக்க. வந்தவன் அடிக்க போறான் பாரு. உனக்கு தனியா அவளுக்கு தனியா தானே சாப்பாடு வைக்கிறேன். ஏன் போய் போய் அவள்கிட்ட வம்பு இழுக்கிற நீ? சிலுக்கா? ஆமா நவீன், நம்ம லைவ்ல சிலுக்கு வரும், பார்த்தது இல்லையா நீங்க? நம்ம நைனா பாய், அப்புறம் பிரவீன்னு சொல்லி ஒரு தம்பி வரும். பிரவீன் என் வீட்டுக்காரரு. அப்புறம் இன்னும் யாரை சொல்ல, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்து கூட சுத்திக்கிட்டு இருக்கோம் அந்த ந- சிலுக்கு. பிரவீனா அண்ணி சொல்ற பாப்பா, சொல்லு சொல்லு. கிருஷ்ணசுவாமி அண்ணா வாங்க, வணக்கம். லைக் போடுங்க அண்ணா. அங்க சண்டை ரொம்ப நல்லா போகுது போல, மேல இருந்து சாமா விழுவுது, இங்கே வரைக்கும் காது கிழியுது. ரெண்டு பூனைங்க சண்டை போட்டுக்குது. இந்த பெரிய பூனை இருக்குல்ல, அது போய் போய் அந்த நம்ம வெள்ளையம்மா பூனை இருக்குல்ல, அதுகிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அதை கண்டாலே வெளியே ஓடிடுது. சாப்பிட்றதுக்கோசரம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா வரவே விட மாட்டேங்குது இந்த மின்னுமா. பாப்பா என்ன செய்யற? சத்யா அண்ணன் மறந்துட்டியா? சத்யா அண்ணனா அண்ணனை மறந்துட்டியா? இல்ல எத்தனை வாட்டி வந்ததுல இருந்து உன்னை கேட்டேன் தெரியுமா? அண்ணன்கிட்ட பேசவே இல்லை. யார்கிட்ட சொல்றீங்க நைனா பாய்? யார் இந்த லைவ்ல சத்யா யார் இருக்கீங்க? நவீன் சைடு ஹாய் சொல்லியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் சலாம். பானுமா வாங்க. ஹார்ட் அள்ளி கொடுத்துருக்கீங்க. Thank you thank you பானுமா. ஏன் இன்னைக்கு ஓவர்லோட் ஆகுது? வாயில இருக்கு. என்னவோ தெரியல தம்பி, எனக்கும் சாப்பிட்ட மயக்கம் போல இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும். மான் சென்டர் எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? மான் சென்டரா? இது யார் இது மான் சென்டரு? தம்பி என்ன ஆச்சு? ஞாயிற்றுக்கிழமை வேற இன்னைக்கு. ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா? Like done. Thank you thank you பானுமா, thank you. சாப்பிட்டாச்சா பானு சிஸ்டர்? பானுமா உங்களை தான் கேட்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் நைனா. எனக்கு மாம்பழம் வேணும். எனக்கு என் தங்கச்சி குட்டக்குரங்கு வாளுக்கும் அனுப்பி விடுங்க ப்ளீஸ். மாம்பழம் வேணுமா? நைனா பாய் என்ன ஆச்சு உங்களுக்கு? உத்தரவு நைனா பாய், உத்தரவு. ம் அப்புறம் என்ன இருக்கு? ஒரே நிமிஷம் தம்பி. எனக்கு மாம்பழம் வேணும்.